வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அனைத்து பொறுப்புகளையும் இனி செங்கோட்டையன் அவர்கள் உத்தரவின்படிதான் செயல்படும். புதிதாக வெளியான அறிவிப்பால் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி அடைந்துள்ளார். இன்னும் 5 நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் ஒவ்வொரு மாற்றமாக அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவிக்கான தேர்தல் நடத்துவதற்கான அனுமதியும் தற்பொழுது கடிதங்கள் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறது. இது தேர்தல் முடிவுகள் வெளியாகி 2 வாரத்திற்குள் நடைபெறும் என்று பதில் கடிதமும் தேர்தல் ஆணையத்திடம் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் முற்றிலுமாக அதிமுகவின் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் எதிராக இருக்கக்கூடிய காரணத்தினால் தேர்தல் நடத்தி மீண்டும் புதிய பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்களை தேர்வு செய்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த முழு பொறுப்பையும் செங்கோட்டையன் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் இனி வரக்கூடிய நாட்களில் வருடங்களில் 2026 சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் தலைமையிலான மிகப்பெரிய ஒரு வெற்றி அதிமுக அடையும் என்றும் நிர்வாகிகள் கூறியுள்ளனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்வதற்கு சம்மதம் தெரிவிப்பாரா என்று நாம் பார்த்தால் ஜூன் 4ஆம் தேதி மாலைதான் தெரிய வரும். அவர் சொன்னபடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றியடைந்து விட்டால் அனைத்து திட்டங்களையும் சுக்குநூறாக நொறுக்கி விடுவார். ஆனால் ஒரு இடங்களில் கூட வெற்றியடையாத முறை ஏற்பட்டால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது கதை முடிந்துவிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அதிமுகவில் அடிப்படை பதவியிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்படுவார். எதிர்த்து பேசினால் செங்கோட்டையனையோ அல்லது கட்சி தலைமை எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தால் அவரது அனைத்து பதவிகளும் பறிக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த அவசரமான ஆலோசனை கூட்டம் நடந்ததற்கு பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். செங்கோட்டையன் அவர்கள் தலைமையிலாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடைகிறதா என்பதை நாம் பார்ப்போம். இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.